இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் 1/1/2026 தகுதி நாளாக கொண்டு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் கணக்கெடுப்பு படிவம், எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிற அந்த படிவத்தை வந்து ஜெனரேட் பண்ணி கடந்த 4ஆம் தேதி முதல் நாம் வந்து ஒவ்வொரு வாக்காளருடைய வீடுகளுக்கும் சென்று வழங்கி வருகிறோம். இதுவரையும் அனைத்து, அதாவது ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் இந்த எண்ணிக்கை மாறுபடும். இதுவரையும் நம்ம 60% வாக்காளர்களுக்கு இந்த வீடுகளுக்கு வாக்காளர்களுக்கு நேரடியாக அந்த கணக்கெடுப்பு படிவத்தை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பிஎல்ஓஸ் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 14,90,000 வாக்காளர்களுக்கு அந்த படிவங்கள் அச்சடிக்கப்பட்டு இதுவரை 8,91,671 வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இது இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த பணி முழுமையாக நிறைவடையும். ஸோ அவ்வாறு நிறைவடைந்ததற்கு பிறகு அடுத்த கட்டமாக அந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்து வாக்காளர்களிடமிருந்து அவருடைய விவரங்களை பூர்த்தி செய்து திரும்ப பெறும் பணி வந்து தொடங்க இருக்கிறது. ஸோ அதன்படி நாம் வந்து அடுத்த 13ஆம் தேதி, அதாவது வரும் 13ஆம் தேதி அன்று இந்த பணியை, அதாவது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை திரும்ப பெறும் பணியை தொடங்க இருக்கிறார்கள். 13ஆம் தேதி முதல் வரும் அடுத்த 25ஆம் தேதிக்குள் இடைப்பட்ட காலகட்டத்தில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் ஒவ்வொரு தெருவாக சென்று ஒரு நாளைக்கு சுமார் 60 முதல் 70, 75 வீடுகளுக்கு அவர்களால் அதிகபட்சமாக சென்று அந்த பணிகளை எல்லாம் திருப்பி எடுக்க முடியும். ஸோ அதுபோன்று ஒவ்வொரு தெருவாக சென்று அந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதற்கு அவர்களும் உதவி செய்து திரும்பி வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரியான இந்த செகண்ட் விசிட் அப்படிங்கக்கூடிய விசிட் வந்து ஒரு 25ஆம் தேதி வரையும் நாங்கள் இதை திட்டமிட்டு செயல்படுத்த இருக்கிறோம். ஸோ இதில் வந்து இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் இருக்கக்கூடிய 2 சனிக்கிழமைகள், அதாவது வரும் 15ஆம் தேதி மற்றும் வரும் 22ஆம் தேதி ஆகிய 2 சனிக்கிழமைகளில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் தங்களது வாக்கு பதிவு அந்த வாக்குச்சாவடியை திறந்து அங்கேயே வந்து ஒரு சிறப்பு முகாம் நடத்த இருக்கிறோம். அதன்படி என்ன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறைய பேர் வீடுகளில் வேலைக்கு போகாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்களெல்லாம் தங்களது படிவங்களை பூர்த்தி செய்து அல்லது பூர்த்தி செய்வதற்கான முழு தகவல்களையும் பெற்றுக்கொள்ளும் விதமாக அன்றைக்கு மட்டும் வீடு வீடாக சென்று வாங்காமல் அன்றைக்கு மட்டும் நம்ம வாக்குச்சாவடியிலேயே இருந்து எல்லா வரக்கூடிய வாக்காளர்கள் அனைவர்களுக்கும் அந்த வாக்குச்சாவடியை அமர்ந்து சிறப்பு முகாமில் படிவங்களை திரும்ப பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களும் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக தன்னார்வலர்களையும் நியமிக்க திட்டமிட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பணிகள் எல்லாம் ஈடுபடுகிற பொழுது வாக்காளர்களுக்கு வந்து உதவி செய்வதற்காக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர், நம்ம சுய உதவி குழுவினுடைய சமுதாய வளர்ச்சி பயிற்றுனர், சமுதாய வங்கி ஒருங்கிணைப்பாளர், சுய உதவி குழு பயிற்றுனர், அப்புறம் டெங்கு தடுப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பணியாளர்கள், ஊராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் உள்ள பிற பணியாளர்கள் ஆகியோரெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களையும் இந்த பணிகளில் ஈடுபடுத்தி இந்த படிவங்களை பூர்த்தி செய்வதற்கு பொதுமக்களுக்கு உதவி செய்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.